Hi friend, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு பார்த்தீங்களன்னா நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். என்ன டிஃபன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகளிலுமே மார்னிங் ஆனாவே வந்து இட்லியோ தோசையோ வந்து நம்ம எடுத்துப்போங்க. அந்த இட்லி வந்து ரொம்பவே வந்து கெட்டியா இருக்கும். ரொம்பவே சாஃப்டான முறையில் ரேஷன்ல கிடைக்கக்கூடிய அரிசியை வச்சு ரொம்பவே சாஃப்டா எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நான் முழுமையா வந்து நான் கடையில் வாங்கின அரிசியை வந்து நான் பயன்படுத்த கிடையாது. நான் ரேஷன்ல வாங்கின அரிசியை வச்சு நான் எப்படி வந்து புசு புசுன்ட்டு இட்லி நம்ம செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா இது கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இது மானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து நான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த படினால இப்போ 3 படி அளவுக்கு நான் புழுங்கல் அரிசியை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இது வந்து ரேஷன்ல வாங்கின புழுங்கல் அரிசி தான். இப்போ இது வந்து 3 படி அளவுக்கு நான் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இதே படியால ஒரு படி அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. பாருங்க, பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சிலர் பாத்தீங்கன்னா முழுமையா வந்து பச்சரிசியை வச்சே வந்து செய்வாங்க, அப்படி இல்லைன்னா புழுங்கல் அரிசியை வச்சே செய்வாங்க. இப்ப ரெண்டும் சேர்ந்த மாதிரி எப்படி செய்யுதுன்ட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப 3 படி அளவுக்கு புழுங்கல் அரிசியும் ஒரு படி அளவுக்கு நான் பச்சரிசியும் எடுத்திருக்கேங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்களான்னா இந்த படியாலே அரைப்படி அளவுக்கு நான் உளுந்து எடுத்து நான் மெஷர் பண்ணி இந்த பவுல்ல நான் வச்சிருக்கேங்க. இப்போ பாத்தீங்களன்னா வெந்தயம் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ எந்த அளவுக்கு நம்ம மாவை வந்து நல்லா வந்து கழுவி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நல்ல வெள்ளை வெள்ளையர்னு நமக்கு இட்லி வந்து கிடைக்குங்க. அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு, பெரிய டீஸ்பூன்ல 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ ரேஷன் அரிசியில பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த அழுக்கு வந்து நிறையவே இருக்குங்க. இப்போ நம்ம இதை போட்டு நல்லா கழுவி எடுக்கும் போது அதுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது கூடவே வந்து கல் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். கல் உப்பும் பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இது எல்லாம் வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி ஊற வைக்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிறேங்க. ரொம்ப குறைவான அளவுக்கு நம்ம பாத்திரம் எடுத்துக்கிட்டோங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுக்க முடியாது. அதனால அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம புழுங்கல் அரிசியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை அரிசியும் சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தை வந்து தனியாக அரைச்சிட்டு சேர்ப்பாங்க. நான் அப்படி கிடையாதுங்க. எப்பவுமே வந்து உளுந்துமே வந்து நான் இது கூடவே நான் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ உளுந்துமே இதோட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கல்லுப்பும் வந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது கூடவே வந்து மைதா மாவு சேர்த்து விட்டுக்கலாம். எடுத்து வச்சிருக்க வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிட்டத்தட்ட 4லேருந்து ஒரு 5 முறைக்கு நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கழுவி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் இட்லி நல்லா சாஃப்டாக வெள்ளை வெளேர்னு நமக்கு கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். எப்பவுமே ரேஷன் அரிசியில் வந்து நிறைய பேருக்கு வந்து இட்லி வந்து சாஃப்டாக வராதுங்க. இது போல் நீங்கள் செய்து பாருங்க, ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துட்டு வந்துடலாங்க. அரிசி எப்பவுமே கழுவி எடுக்கும் போது ரெண்டு கைகளால் இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போதான் வந்து எல்லா அரிசியில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்லாம் முழுமையாக ரிமூவ் ஆயிட்டு வரும். எப்பவுமே ரேஷன் அரிசியில் அதிகமான அழுக்கு இருக்கத்தாங்க செய்யும். இது போல நீங்க செய்து எடுத்துக்கிட்டீங்களன்னா அந்த அழுக்கெல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆயிட்டு வந்துருங்க. கடையில வாங்கி தான் நம்ம இட்லி சாப்பிடணுன்றது கிடையாது. ரேஷன்ல கிடைக்கக்கூடிய அரிசியை வச்சுமே ரொம்ப சாஃப்டா செய்யலாங்க. இப்ப நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். இதே போல 4லேருந்து ஒரு 5 முறைக்கு நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டு பிறகு காமிக்கிறேன். பாருங்க, நான் ஒரு 5 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியை வந்து சேர்த்து வச்சிருக்கேன். இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஊறினாவே போதுங்க. அதிக நேரம் ஊற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா 3லேருந்து 4 மணி நேரம் கூட நல்லா ஊற வச்சு எடுத்து அரைச்சிக்குங்க. இன்னைக்கு நான் மிஷின்ல கொடுத்து தான் நான் அரைச்சி எடுத்துட்டு வர போறேன். இப்போ நான் வீட்டில் வந்து கிரைண்டர் வந்து குறைவான அளவுக்கு பிடிக்கிறதுனால இப்போ இது நம்ம எடுத்திருக்கிற அளவு என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5லேருந்து 6 பேர் வரைக்கும் 2-3 நாள் நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜு வச்சிருந்தா வச்சிருந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 டேஸ்க்கு மட்டும் நம்ம வச்சிருந்து சாப்பிட்லாங்க. இப்போ பார்த்தீங்களன்னா இப்போ நான் 5 பேர் அளவுக்கான அளவு தான் நான் எடுத்திருக்கேன். குறைவான அளவுக்கு வேணும்னு நீங்கள் கேட்டிங்களன்னா அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ ஒரு 3லேருந்து ஒரு 4 மணி நேரம் ஊறி வரட்டும். ஊறி வந்த பிறகு நம்ம பேக் பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்த பிறகு எப்படி வந்திருக்கு, நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்ட்டு பார்க்கலாங்க. பாருங்க, 3லேருந்து ஒரு 4 மணி நேரம் நல்லாவே ஊறி வந்துடுச்சு. ரொம்ப நேரம் அதிக நேரம் வந்து ஊற வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு ஊறி வந்தாவே போதும். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்துக்கிட்டு மிச்சம் வந்து இந்த பக்கெட்ல வந்து சேர்த்து விட்டுக்கலாம். முழுமையா நம்ம சேர்த்து விட்டுடலாங்க. பாருங்க, அரிசி சேர்த்தன பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை பயன்படுத்தி அரிசிக்கு மேல 1 இன்ச் அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து எக்ஸ்ட்ரா ஊத்தி கொடுக்கணுங்க. அப்படி இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய தண்ணியை வந்து யூஸ் பண்ணி வந்து அரைச்சி தருவாங்க. அப்படி இல்லாம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுத்தமான தண்ணியை வச்சு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். எடுத்துட்டு வந்த பிறகு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் மிஷின்ல கொடுத்து நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது போல இருக்கணும். ரொம்ப வந்து ரவை பதத்துக்கும் இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் இது போல இருக்கணும். அப்பதான் வந்து சாஃப்டா நமக்கு இட்லி வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து டைரக்டா நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இட்லி வேணுமோ, எந்த அளவுக்கு தோசை வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க மாவு எடுத்துக்கோங்க. அதை எப்படி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்டா உளுந்து, பச்சரிசி, புழுங்கல் அரிசி இது எல்லாம் சேர்த்து நம்ம ஒன்னா சேர்த்து அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இப்ப நம்ம உளுந்து வந்து தனியா நம்ம அரைக்க கிடையாது. இப்போ ஒன்னா சேர்த்து தான் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். அதனால ஒரு கரண்டியை வச்சு முழுமையா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. கைகளை வச்சு எக்காரணத்தை கொண்டும் நீங்க கலக்கி விட வேண்டாம். எதுக்காக நம்ம அது மாதிரி மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, கைகளை வச்சு மிக்ஸ் பண்ணும் போது கண்டிப்பா புளிப்பு தன்மை வந்துருங்க. மாவு வந்து நல்லா உப்பி வந்துரும். நீங்க வச்சிருந்து சாப்பிட முடியாது. அதனால தான் இது போல மெத்தடை நம்ம ஃபாலோ பண்றோம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கும்போது நம்ம போட்டு இருக்க அந்த உளுந்து, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, ஏன்னா நம்ம அரிசி எடுத்து நம்ம அப்படியே தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால வந்து ஒரே ஈவனா வந்து கலந்து வரும்போது தான் இட்லியும் வந்து அந்த உளுந்து எல்லா இட்லிகளுக்கும் கரெக்டா வந்து சேரும். ஒரு 5 நிமிஷம் வந்து இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, கரண்டிகளால ஒரு 5 நிமிஷம் பக்கமா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இட்லி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாவு வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து கரண்டியை பயன்படுத்தி நீங்க எடுத்துக்குங்க. பாருங்க, இப்ப நான் தேவையான அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கிட்டேன். இப்ப இந்த மாவு பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம மூடி போட்டு விட்டுடலாங்க. மூடி போட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்க எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எதுக்காக அது மாதிரி நம்ம செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அரைச்சிட்டு வந்த உடனே நீங்க ஃப்ரிட்ஜில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா மாவு வந்து புளிச்சு வராது, நமக்கு இட்லி வந்து கரெக்டான பதத்துக்கு கிடைக்காதுங்க. அதனால நீங்க அரைச்சிட்டு வந்து ஒன் டே வந்து விட்டுட்டு அப்புறமா வந்து ஃப்ரிட்ஜில் சேர்த்துக்குங்க. ஒன் டேனா இப்போ வந்து நான் ஈவினிங் நைட் டைம் நான் காமிச்சிட்டு இருக்கேங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே வரைக்கும் இருக்கட்டும், நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் இருக்கட்டும். நம்ம மார்னிங் வந்து இட்லிக்கு எடுக்கும் போது இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா கெட்டு போகாம இருக்கும். இப்ப பாருங்க, தேவையான அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். இட்லிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இட்லிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து கைகளால நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துட வேண்டாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும்தான், ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த சால்ட் வந்து நல்லா மாவோடு கலந்து வர்ற மாதிரி நல்லா இது போல கரைச்சி விட்டுக்குங்க. கரைச்சி விடும் போது தான் இந்த மாவு எல்லா பகுதிகளிலும் இந்த சால்ட்டு நல்லா வந்து கலந்து வரும். அவ்வளவுதாங்க. இது போல நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். இப்போ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நல்லாவே பொங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவையும் ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. இதுவுமே நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு பாருங்க. இப்போ இது கூடவே நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல சேர்க்கும் போது தான் இன்னும் வந்து ஃப்ளஃபியா நமக்கு சாஃப்டான இட்லி வந்து கிடைக்கும். பாருங்க, நம்ம எடுத்திருக்க மாவுக்கு இந்த அளவுக்கு சோடா உப்பு வந்து கரெக்டா இருக்கும். இது சேர்த்து கூட நீங்க செய்யலாம், வெறுமனாவும் செய்யலாங்க. இது போல சேர்த்து செய்யும் போது நல்லா சாஃப்டா நமக்கு இட்லி மாவு கிடைக்குங்க. கிடைச்ச பிறகு இது போல லைட்டா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, நம்முடைய மாவு வந்து எவ்வளவு ஃப்ளஃபியா பொங்கி வந்திருக்குன்ட்டு. இன்னுமே சாஃப்டா வேணும்னு நினைச்சீங்களா இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது போல தான் வந்து கடைகள் எல்லாம் வந்து செய்வாங்க. இப்ப பாருங்க, நம்ம இட்லி செய்யறதுக்கு முன்னாடி அந்த இட்லி துணியை வந்து இது போல ஒரு 2 நிமிஷம் வந்து ஊற போட்டு வச்சிருங்க. எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஒட்டி வராம இருக்கும். அதனால தான் வந்து இது போல நம்ம ஊற போட்டு வச்சிருக்கோம். இப்போ எந்தெந்த இட்லி தட்டுல வந்து நீங்க அந்த துணியை வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்துப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு தகுந்தாற் போல நீங்க அந்த இதை வந்து மாத்திக்குங்க. தண்ணியில எடுத்து அப்படியே வந்து சேர்த்துக்கூடாதுங்க. இது போல நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பிழிஞ்சிட்டு சேர்க்கணுங்க. இப்ப நம்ம அடித்தட்டு எடுத்திருக்கோம் பாருங்க. இது போல வந்து அந்த கேப்ல இதை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இப்ப இதுக்கு மேல வந்து நம்ம லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். அந்த தட்டுல ஒட்டாம இருக்கிறதுக்காக அந்த தட்டும் வந்து நல்லா நீங்க வாஷ் பண்ணிட்டு தான் எடுக்கணும். எடுத்துட்டு பிறகு இது போல நீங்க தண்ணி தெளிச்சு விட்டுக்குங்க. அப்பதான் வந்து மேலேயும் வந்து ஒட்டாம வரும். பாருங்க, இது போல நல்லா வந்து அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்ட பிறகு இப்ப நம்ம மாவு வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சோடா உப்பு சேர்த்துருக்கிறதுனால நீங்க ஒரு முறை நல்லா வந்து அடிச்சு விட்டுக்குங்க, இல்லைன்னா அங்கங்க நின்றுடும். இப்போ மாவு வந்து நம்ம இதுல ஃபில் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இட்லி செய்யறதுக்காக இட்லி பாத்திரம் வச்சு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து விட்டுக்கிட்டோம். இப்போ பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரணுங்க. இது கொதிச்சு வந்துட்டு இருக்கு லைட்டா பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்க இட்லி மாவை எடுத்து அப்படியே சேர்த்து விட்டுடலாம். சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்குங்க. இப்ப மூடி போட்டு விட்டுடலாங்க. மூடி போட்டு விட்டு ஒரு 15 நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். 15 நிமிஷமே வந்து கரெக்டா இருக்கும். ஹை ஃபிளேம்லயே வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஒரு மீடியமான ஃபிளேம்ல வச்சுட்டு பிறகு வந்து ஹை ஃபிளேம்ல வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வந்த பிறகு பார்க்கலாங்க. பாருங்க, ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து தண்ணியை தொட்டு நீங்க கையில வந்து அதை டச் பண்ணி பாத்தீங்களா நல்லா வந்து சாஃப்டா வெந்து வந்திருக்கணுங்க. இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இதுக்கு மேல கொஞ்சமா வந்து தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம், நல்லா பிரிஞ்சு வர்றதுக்காக. பாருங்க, ஒரு தட்டை வச்சு நம்ம கவிழ்த்து போட்டுட்டோம். இப்போ இதுக்கு பின்னாடியும் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். இப்ப நம்ம பிரிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாத ரொம்ப அருமையாவே நம்ம இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்ப அருமையாவே ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம இதை ஒரு ஹாட் பாக்ஸ்ல வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ரொம்பவே சாஃப்டான இட்லி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து ஒரு இட்லி வந்து நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு நம்ம இட்லின்ட்டு. நான் திரும்பவும் வந்து பிரிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
எவ்வளோ பொச பொசன்ட்டு நம்ம இட்லி வந்து இருக்கு பாருங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ நான் சொன்ன மெத்தடோட நீங்கள் செய்து பாருங்க. இது போலவே ரொம்பவே சாஃப்டான இட்லி வந்து நமக்கு கிடைக்கும். இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம சட்னியும் பருப்பு சாம்பாரும் எடுத்துக்க போகிறோங்க. அதை நான் இப்போ சர்வ் பண்ணி காமிக்க போகிறேன். வீட்லேயும் இதே போல் சாஃப்டான இட்லி செய்ய முடியுங்க. ரேஷன் அரிசியை வச்சு நம்ம ஈஸியாக வந்து செய்திடலாம். சுட சுட பருப்பு சாம்பாரோட நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான முறையில் இந்த சாம்பார் வந்து நம்ம செய்திருக்கோம். இந்த ரெசிபி வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த இட்லி ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.